ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த யுவராஜ் சிங் வந்து கிடைச்சிட்டாரு. இந்த ஒரு வீரர் இல்லாமல் நீங்கள் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து ஆடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேர்ல்டு கப் இந்தியாவுக்கு வந்து கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தல தோனி rohit sharmaவுக்கு ஒரு வார்ன் பண்ணுற மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இந்த இந்தியா ஆப்கானிஸ்தான் தொடரில் வந்து எல்லாரும் அதிகமாக யாரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா shivam dube பற்றி தான் வந்து பேசுகிறோம். ஏன்னா வந்து பேட்டிங்கும் பவுலிங் ரெண்டுலையுமே வந்து மிரட்டலாக வந்து அவர் வந்து செயல்பட்டிருக்காரு. பவுலிங்கில் ரவி பிஷ்னாய் சொதப்பின காரணத்தினால தான் shivam dubeவுக்கு ரெண்டு ஓவர் வந்து rohit sharma வாய்ப்பு கொடுத்தாரு. ரெண்டு ஓவர் போட்டு ஒன்பது ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டும் எடுத்திருக்காரு. பேட்டிங்லையும் அறுபது ரன்கள் வந்து shivam dube வந்து அடிச்சிருக்காரு. ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனா வந்து இருக்காரு. இந்திய அணியில வந்து ரெய்னா யுவராஜுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு இடது கை bat batter at same time வந்து ஒரு ஆல்ரவுண்டர் வீரர் இல்லாம தான் இப்போ வந்து திணறி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்து தூபே பத்தி தோனி வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா எப்படி சொல்றாருன்னா சிஎஸ்கேல தொடர்ந்து வந்து தூபேவை தூக்காம தோனி தான் வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காரு. தோனி வந்து என்ன நினைச்சிருந்தாருன்னா தூபேலாம் வந்து கடந்த சீசனை தவிர்த்துட்டு எந்த சீசனுமே நல்லா ஆடினது கிடையாது. அப்போ அவரை வந்து ஈஸியா வந்து தூக்கி எறிஞ்சிருக்கலாம், வெளியில அனுப்பியிருக்கலாம். ஆனா அவர்கிட்ட டேலண்ட் வந்து இருக்கு, பவர் ஹிட்டர் அவர். அவருக்கு அவரால் வந்து ஸ்பின்னர்ஸ் ஓவர்ல வந்து பயங்கரமான சிக்ஸர்கள்லாம் வந்து அடிக்க முடியும் அப்படிங்கிற காரணத்தினால தான் சிஎஸ்கேல தொடர்ந்து வந்து தோனி வந்து தூபேவுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு வந்தாரு. இப்பவும் வந்து தலை வந்து என்ன சொல்றாருன்னா ரோஹித் கிட்ட வேர்ல்டு கப் மாதிரி பெரிய தொடரில் வந்து தூபேவை கரெக்டாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ஓவர் மூணு ஓவர் அவரை வச்சு நம்ம வந்து பவுலிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பேட்டிங்க்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் வச்சு எந்தெந்த அணிகள்லாம் வந்து அட்டாக் கொடுக்குறாங்களோ அந்த அணிகளுக்கு எதிராக தூபேவை நம்ம வந்து பயன்படுத்த முடியும். யுவராஜ் வந்து என்னுடைய டீம்ல வந்து என்ன பண்ணாரோ அதே வேலையை வந்து ரோஹித் டீம்ல வந்து தூபேவால வந்து பண்ண முடியும். இவர் எல்லாமே உலகக்கோப்பைக்கு போனீங்க அப்படின்னா நமக்கு தான் அது வந்து ஆபத்து அப்படிங்கிற மாதிரி தலை தோனி வந்து பேசியிருக்காரு. நன்றி.